நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை ஆட்டி வைக்கக்கூடிய நபர்களை ஆட்டம் காண வைக்கும் ஆடி அமாவாசை, அதில் செய்யக்கூடிய பூஜை மாந்திரீக முறை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. ஒவ்வொரு நபரையும் ஆட்டி வைக்கக்கூடிய சில நபர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். தான் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தினமானது இறந்து போன நமது முன்னோர்கள் நம்மிடம் வரக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளில் இரவு நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையானது உங்களுக்கு பலவித தொந்தரவுகளை கொடுத்து வரக்கூடிய, உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய எதிரிகளை ஆடவிடக்கூடிய செயலை நீங்களே செய்ய முடியும். இதில் நாம் சொல்லக்கூடிய முறைகளை முறையாக செய்ய இயன்ற நபர்கள் நீங்களே செய்து பலன் பெறலாம். இந்த முறைகளை செய்ய இயலாத நபர்கள், எங்களுடைய உதவி தேவைப்படும் நபர்கள் வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தில் நாம் அல்லது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய ஆட்டி படைக்கின்ற ஆண் அல்லது பெண், சில குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை பிரித்து மனைவியை கணவனிடமிருந்து பிரித்தும் கணவனை மனைவியிடமிருந்து பிரித்தும் ஆட்டி படைக்கின்ற ஆண் பெண் அனைவரையும் ஆட வைக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை பூஜை செய்வதற்கு இருபத்தி ஓரு தும்மட்டிக்காய், இருபத்தி ஓரு எலுமிச்சம்பழம், இருபத்தோரு ஊமத்தங்காய், இருபத்தோரு வெள்ளருக்கம்பூ, இருபத்தோரு கற்பூரம் இவற்றை வைத்து உங்களுடைய எதிரியின் உருவம் போன்ற உருவத்தை மண் அல்லது மணலில் செய்து கொள்ள வேண்டும். செய்து முடித்த பிறகு நாம் முதலில் சொன்ன அனைத்து பொருள்களையும் எதிரினுடைய உருவம் போன்று செய்து வைத்திருக்கக்கூடிய பொம்மையை சுற்றி சதுரமாக அடுக்கி வைக்க வேண்டும். அடுக்கி முடித்த பிறகு எதிரினுடைய உருவம் போன்று இருக்கக்கூடிய அந்த பொம்மையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இருபத்தோரு கற்பூரத்தையும் உடலின் அனைத்து பாகங்களையும் இணைக்கும்படியாக கற்பூரத்தை அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். அடுக்கி வைத்த பிறகு நீங்கள் வைத்துள்ள அனைத்து பொருள்களையும் குங்குமத்தால் மூட வேண்டும். எதிரினுடைய பொம்மையை மட்டும் விட்டுவிட வேண்டும். வைத்திருக்கக்கூடிய மற்ற பொருள்களை மட்டும் குங்குமத்தால் மூடினால் போதும். இவையெல்லாம் செய்த பிறகு எதிரினுடைய தலைப்பகுதியில் ஒரு தேங்காயை உடைத்து குடுமியை மட்டும் பீத்து விடாமல் அதில் சிகப்பு நிற குங்குமத்தை இரண்டு மூடிகளிலும் பூசிவிட்டு தலைப்பகுதியில் வைத்து விட வேண்டும். வைத்த பிறகு ஊதுபத்தி கொளுத்திவிட்டு எதிரினுடைய உருவத்திற்கு வலது பக்கத்திலிருந்து இடது பக்கத்திற்கு மூன்று முறை காண்பிக்க வேண்டும். பின்னர் அந்த ஊதுபத்தியையும் தேங்காய்க்கு பக்கத்தில் குத்தி வைத்துவிட்டு அடுத்ததாக சிறிதளவு சாம்பிராணி போட்டு அதையும் இதே முறையில் காட்ட வேண்டும். இதையெல்லாம் காட்டிய பிறகு எதிரினுடைய பெயரை ஒரு கருப்பு நிற துணி அல்லது கருப்பு நிற பேப்பரில் வெள்ளை நிறம் கொண்டு எழுத வேண்டும். துணியாக இருந்தால் சுண்ணாம்பு கொண்டும், கருப்பு நிற பேப்பராக இருந்தால் வெள்ளை நிற பேனாவினாலும் எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு இரண்டு தேங்காய் மூடிகளையும் அதன் மேல் வை. இப்பொழுது எதிரியின் பொம்மையில் இருக்கக்கூடிய கற்பூரத்தினை கால் பகுதியிலிருந்து நீங்கள் பற்ற வைக்க வேண்டும். பக்கம் பக்கமாக வைத்திருந்தால், சிறிய பொம்மையாக இருந்தால் கீழே வைக்கக்கூடிய தீயானது ஒவ்வொரு கற்பூரமாக பிடித்து கொண்டு உடல் முழுவதும் எரிந்து தானாக அணைந்துவிடும். அவ்வாறு அணையும் வரை பொறுமையாக இருந்துவிட்டு எதிரியினுடைய உருவம் போன்று நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பொம்மையினை இந்த கற்பூரங்கள் அணைந்து முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கருப்பு நிற பேப்பர் அல்லது துணியில் அந்த மண் உருவத்தை கலைத்து முழுவதுமாக அள்ளி அதில் வைக்க வேண்டும். வைத்த பிறகு யாருக்கும் தெரியாமல் இதை எடுத்து சென்று வீட்டிற்கு வெளியில் எங்காவது ஒரு இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு நள்ளிரவு ஒரு மணி நீங்கள் துணியில் முடித்து வைத்திருக்கக்கூடிய மண்ணினை சிறிதளவு வெளியே கொட்டும்படியாக துளையிட்டு அந்த துணியையோ அல்லது பேப்பரையோ கையில் மறைவாக பிடித்து கொண்டு எதிரி உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய எதிரியினுடைய வீடு இருக்கும் தெருவில் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொட்டும்படியாக கொட்டி கொண்டு போக வேண்டும். இவ்வாறு கொட்டி முடித்து நீங்கள் வந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டிற்கு சென்று பச்சை தண்ணீரில் சிறிதளவு ஏலக்காய் தட்டி போட்டு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை கலந்து அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு கலந்து குடித்துவிட்டு படுக்கைக்கு சென்று விட வேண்டும். நீங்கள் பூஜையில் வைத்து பொம்மை செய்து தூவிய மண்ணானது எதிரியினுடைய காலடி எப்பொழுது படுகிறதோ அந்த நேரத்திலிருந்து அவருக்கு உங்கள் பக்கம் வர வேண்டும், உங்களுக்கு தொந்தரவு தர வேண்டும் என்ற எண்ணத்தையே இல்லாமல் செய்துவிடும்.